K K creation கிராஃப்டில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பூ பூக்கூடையா பூத்தொட்டியா அது ஏதோ சொல்லுவாங்க, ஃப்ளவர் பாட் அந்த மாதிரி. சரியா, நம்ம வால் ஹேங்கிங் மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ அதுக்கு இந்த ஸ்டிக் எடுத்திருக்கேன், பேம்போ ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க, இந்த பல்லு குத்துறாங்கல்ல அந்த குச்சி தான் இது. அதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதை வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த பேப்பர் எடுத்துட்டு நம்ம பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அந்த இது வரும் கரெக்டாக. இப்படி சுருட்டிக்கலாம். வெளி பக்கம் சுருட்டாத உள் பக்கம் சுருட்டுறேன். அண்ணாச்சி கடையில் நம்ம பொட்டலம் கடைப்பாங்க கட்டுவாங்கல்ல முந்தி, அந்த மாதிரி நான் பொட்டலம் சுற்றிட்டேன். சுற்றிட்டு இந்த பாருங்க, இந்த ரெண்டு லைனும் ஒரே ஈவன் வருதான்னு பார்த்துக்கோங்க. இந்த லைன் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக தான் இந்த லைன் கரெக்டாக கட் பண்ணுறதுக்காக இந்த அளவு மட்டும் பார்த்துக்கலாம். சரியா, பார்த்துட்டோன்னா அகலமாகவும் இருக்கும் இதுவாகவும் இருக்கும். இப்போ இதை ஒட்டிக்கலாம். இந்த இதுவில் வச்சு பார்க்கலாம் நம்ம ஹைட்டு. இப்போ இதுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு தள்ளி கீழே இறக்கிற மாதிரி வச்சோன்னா இது மூடிடுதுலே மறந்துக்குது. அதனால் நம்ம இன்னும் கூட இதை கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கட் பண்ணேன், அது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால் திரும்பி நம்ம இன்னொரு ரவுண்டு கட். இதில் இப்போ ஒட்டியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒட்டி இருக்கிறதுனால வரலை. இருங்க, ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடும்.
இந்த மாதிரி வந்துடும். இந்த பாருங்க எப்படி இருக்கும் அழகா. சரியா? இதுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னா கூட நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். எனக்கு பெயிண்ட் வேண்டாம், இதுவே கலர் நல்லா இருக்குதுன்றதுனால நான் விட்டுட்டேன். வேணும்னா நீங்கள் கோல்டு கலர், பிளாக் கலரு நல்லா லுக்காக இருக்கும், நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதில் பூ வந்து நம்ம போடுவோம். பூ நான் பண்ணியிருக்கேன், அதை நான் உங்களுக்கு இதில் நான் இது பாருங்க, இந்த மாதிரி பூ பண்ணியிருக்கேன் நான். இந்த பூவை வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். வாசல் என்ட்ரன்ஸில் ரெண்டு பூ இதை மாதிரி பண்ணிட்டு நம்ம என்ட்ரன்ஸில் வைக்கலாம், நல்லாயிருக்கும் செமையாக. நம்ம வைக்கிற இடத்த பொறுத்து. இல்லைன்னா பெட்ரூம் டோர் இருக்கு இல்லையா, டோரில் கூட மாட்டி விடலாம். நான் பெட்ரூம் டோரில் மாட்டி உங்களுக்கு பிக்கு போடுறேன் பாருங்கள்
அப்படின்ட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு பாருங்கள். இந்த பூவை நான் எப்படி செய்யறதுன்னு நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் வீடியோவா, வீடியோவில் பாருங்கள். ஓகேவா?
செஞ்சு கூட ரெண்டு பக்கம் ரெண்டு டோரில் ரெண்டு பக்கம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். வேறு நம்ம இன்னும் எதுனா க்ரியேட்டிவாக பண்ணணுன்னாலும் இதில் குட்டி குட்டியாக நிறைய பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கான சிந்தனை மொழி சொல்கிறேன். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. திரும்ப சொல்றேன், கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. நம்ம எப்படின்றத நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நம்மளால முடியும்னு தைரியமாக செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.